நான் இப்போது யாழ்ப்பாணம் சங்கிரிப்பாயில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரபலமான ஆலயமாக இருக்கக்கூடிய சீரணி நாகபூசணி அம்மாள் ஆலயத்தை தான் வந்திருக்கின்றேன் இந்த ஆலயத்திலே நாளைய தினம் அதாவது திங்கக்கிழமை கும்பாபிஷேக கும்பாபிஷேகம் இருக்கின்றது அதற்கான ஏற்பாடுகள் தற்போது மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன முப்பத்தி மூன்று குண்டங்களுக்கான கும்பாபிஷேகம் நாளை இடம்பெற இருக்கின்றது அதற்காக விசேடமாக அமைக்கப்பட்ட இந்த கும்பங்களை வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த தான் நான் இப்போது உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த இரவு வேளையிலே மின் ஒளிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஆலயம் அந்த விடயங்களை இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றேன் இதுதான் அந்த பிரதான கும்பம் ஆளுநலத்திலே அம்பாளுக்காக அந்த குடம் முழுக்கி செய்யப்படுகின்ற பிரதான கும்பம் இந்த கும்பந்தான் இது தவிர கலசங்களுக்கான கும்பங்கள் ஏனைய கும்பங்கள் என்பன இந்த ஜாகசாலை முழுவதுமாக நிறைந்து காணப்படுகின்றது இப்போதுதான் இந்த ஜாகசாலையிலே இந்த யாகங்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றன இந்த விடயங்களோடு நான் இப்போது இந்த ஆலயத்தை சுற்றி வரலாம் என்று நினைக்கின்றேன் நாளைய தினம் காலை ஏழு மணிக்கு பூவிகளுக்கான அதாவது கலசங்களுக்கான கும்பாபிஷேகம் இடம்பெறும் அதனைத் தொடர்ந்து ஒன்பது மணிக்கு இந்த ஆலயத்திலே மகா கும்பாபிஷேகம் இடம்பெற காத்திருக்கின்றது இந்த ஆலயத்திலே வாசலிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மகா நாங்கள் இப்போது காத்துக் கொண்டிருக்கின்றோம் உள்ளே தூர்வாங்க ஒரு கடமரம் நிற்கின்றது அந்த மரத்துக்குள்ளே விநாயகரை வைத்திருக்கின்றார்கள் அந்த கடம்பரத்து கீழே இருக்கக்கூடிய அந்த சிறு ஆலயம் பகுதியிலே அந்த விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது நாங்கள் இப்போது இந்த வீதி வழியாக விளம்பரப் போகின்றோம் அழகான கோபுரமாக கட்டப்பட்டு அழகான வர்ணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது நாங்கள் பார்த்த பிரதான ஜாகசாலையில் இன்னும் ஒரு ஜாகசாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது அந்த ஜாகசாலை தான் இது இது தவிர வேறு இடங்களில் ஜாகசாலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றதுதான் இந்த வீதியால் வலம் வந்து இந்த ஆலய ஆலயம் இந்த இரவு விலையிலே எவ்வாறு இருக்கின்றது என்பதை காட்சி உள்ளே பூர்வாங்க கிரியைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இங்கே நாகபூஷணி அம்பாளுக்குரிய ஒரு சிலை ஒன்று வைக்கப்பட்டு அதற்கு வர்க்கம் கேட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த ஆலயம் வடக்கு நோக்கி ஒரு ஆலயமாக இருக்கின்றது இது கிழக்கு வாசல் இந்த கிழக்கு வாசலை பார்த்தவாறு தான் அந்த வசந்த மண்டபம் கூட அமையப்பட்டிருக்கின்றது அது அம்பாள் ஆலயங்களிலே வடக்கு வாசலாக இருக்கக்கூடிய ஆலயங்களில் சிறப்பிருப்பதாக சொல்லிக்கொள்கின்றார்கள் இங்கே சிறப்பான முறையிலே தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன ஒவ்வொரு தூணும் நின்னொழிப்பட்டு நின்னக்கூடிய வகையிலே மிக மிக அழகாக இந்த தூண்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது இவ்வாறான தூண்களை நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை இது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது இதுதான் இந்த ஆலயத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற வசந்த மண்டபம் இந்த ஆலயத்திலே எழுப்பப்பட்டிருக்க தூண்கள் தான் பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமாக இருக்கின்றது இவ்வாறான தூண்களை நான் இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்திலே எந்த ஆலயத்திலும் காணவில்லை வித்தியாசமான வேலைப்பாடுகளோடு இந்த தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன அது தவிர வர்ணம் தீட்டக்கூடிய அந்த வேலை அதாவது பூச்சிகள் அனைத்தும் வித்தியாசமாக இருக்கின்றன மிக மிக பார்ப்பதற்கு மிக மிக ஒரு அழகான ஒரு விடயமாக காணப்படுகின்றது இப்போது நான் இந்த ரீதி வழியாக வலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய வேறு சில விடயங்களையும் காட்சிப்படுத்தலாம் நினைக்கின்றேன் அதாவது ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே சொல்ல வேண்டும் ஏற்கனவே காண்பித்திருக்கக்கூடிய காட்சிப்படுத்தக்கூடிய அந்த இடம் வந்து வசந்த மண்டபம் இது வந்து அம்பாளுடைய சந்நிதி இங்கே தான் இந்த விக்கிரகங்களை கொண்டு வந்து இங்கே வைப்பார்கள் உடம்புழுக்க செய்வார்கள் இந்த வழியாகவும் வந்து இந்த விடயங்களை நான் காட்சிப்படுத்துகின்றேன் தூர இருந்து பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை அவதானித்தேன் அதாவது நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலே ஆலயங்கள் பலவற்றிலும் சிகரங்களை அமைப்பார்கள் பிற்பட்ட காலப்பகுதியில் அந்த சிகரங்களை பார்க்க முடிந்தவில்லை அதாவது அந்த சிகரம் கட்டக்கூடிய அந்த அந்த நடைமுறை அந்த கலாச்சாரம் என்பது மருவி இருந்தது ஆனால் இப்போது இந்த ஆலயத்தை பார்க்கின்ற போது இந்த ஆலயத்தின் தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூளை அதாவது தென்கிழக்கு மூலையிலே ஒரு சிகரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது அது மட்டுமல்லாது தென்மேற்கு மூலையிலும் ஒரு சிகரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த சிகரம் என்ற சொல்லே ஒரு பலருக்கு ஒரு புதுமையான தான் இருக்கும் இதே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே ஆலயங்களிலே நடக்கக்கூடிய பெருந்திரு திருவிழாக்கள் என்று சொன்னால் இந்த சிகரங்கள் இல்லாமல் திருவிழாக்கள் நடைபெறுவதில்லை அவ்வாறு கட்டப்பட்ட ஒரு சிகரத்தை தான் நான் இப்போது உங்களுக்கு காட்சிப்படுத்த போகின்றேன் பேருங்கள் அதாவது சிகரம் என்று சொல்லக்கூடியது ஒரு ராஜ அரண்மனை போன்ற ஒரு கோட்டம் அதாவது இந்த முன் பகுதி வந்து ஒரு அரண்மனைக்கு நிகரான ஒரு அமைப்பாக இருக்கின்றது அதாவது இங்கே படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறி பார்க்கலாம் அதாவது முன்பக்கம் மட்டும்தான் இருக்கும் மேல் மாடி அதாவது மாடம் வந்து அழகாக செய்து வைத்திருக்கின்றார்கள் நிச்சயமாக ஒரு பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு சிகரமாகத்தான் இருக்கின்றது நீண்ட நாட்களுக்கு பிறகு இவ்வாறான ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது பழைய ஞாபகங்களை கூட மனதிலே மீட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது இந்த ஆலயத்துக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய வாசல் ஒரு பழைய கட்டிடத்தோடு அதாவது அந்த கோவல வாசல் என்பது ஒரு நீண்ட நாட்களுக்கு முன் உட்பட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு கட்டிட அமைப்போடு காணப்படுகின்றது அந்த வாசலுக்கு நேரே ஒரு மருத மரம் கூட அழகாக காட்சி தருகின்றது நீண்ட தொன்மையான மரமாக இந்த மரம் இருக்கின்றது தெற்கு வாசலியூடாக உள்ளே சென்று அதாவது இங்கே சீமந்திடப்பட்டிருக்கின்றது போக முடியாது வெள்ளை கற்களை பயன்படுத்தி இந்த தெற்கு வாசலை நீண்ட காலத்துக்கு முன்பாக அமைத்திருக்கின்றார்கள் பாரம்பரியமான ஒரு விடயமாக இருக்கின்றது அதாவது பாரம்பரியமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த விடயமாக இருக்கின்றது இதைத்தான் எல்லைமான பந்தல் என்று சொல்வார்கள் சுவாமி வீதி வரம் பெறுகின்ற போது இங்கே படையல்கள் பொங்கல்கள் போன்றவற்றை இங்கே படைப்பார்கள் இதைத்தான் எல்லைமான பந்தல் என்று சொல்வார்கள் வீதியை சுற்றிலும் மங்களகரமாக வாழைகள் வாழை குலைகளை கட்டி இருக்கின்றார்கள் இந்த விடயங்களை சிறுவர்கள் மிகவும் ஒரு சந்தோஷமான முறையிலே பார்வையிடுவதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது இதுதான் ஆலயத்தின் பின்புறம் பார்த்தால் தெரியும் அந்த கலசங்களுக்காக ஆலை புறமுழுக்கு செய்திருக்கின்றார்கள் அதற்கான வேலைகளை கூட செய்து கொண்டிருக்கின்றார்கள் இது இரண்டாவது சிகரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பாரம்பரியமான ஒரு விடயத்தை பார்க்கின்ற போது மனதிலே மகிழ்ச்சி இல்லாமல் இல்லை இந்த சிகரத்தின் வாசல்களை பாருங்கள் ஒவ்வொரு கடவுளுடைய அந்த படங்களை வைத்திருக்கின்றார்கள் விநாயகர் மகாலட்சுமி முருகன் இது இந்த ஆலயத்தின் தென்மேற்கு மேற்கு பகுதியிலே அமையப்பட்டிருக்கின்றது அது தென் கிழக்கு பகுதியில் அமையப்பட்டிருக்கின்றது இது ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு ஆலயமாக இருப்பதால் பொதுவாக அம்பாள் ஆலயங்கள் வந்து வடக்கு நோக்கி இருந்தால் அது ஒரு சிறப்பிருப்பு என்று சொல்வார்கள் அதிலும் குறிப்பாக இந்த வட பத்ரகாளி அம்பாள் என்ற ஒரு விடயம் வந்து யாழ்ப்பாணத்திலே மட்டுமின்றி சைவர்கள் வாழ்கின்ற அனைத்து பகுதிகளிலும் ஒரு சுகையமான ஒரு விடயமாக இருக்கின்றது ஒரு கோயில் இருக்கிறாங்க பணிகள் முடியவில்லை முக்கியமான நாளை கொண்டு முக்கியமான வேலைகள் முடிந்த காரணத்தினால் நாளைய தினம் கும்பகோஷ விளம்பர இருக்கின்றது இது ஒரு வைரவர் ஆலயம் அதாவது இந்த ஆலயத்துக்கு நான்கு புறவும் கோபுர வாசல்கள் இருக்கின்றது கோபுரங்கள் இருக்கின்றன இது வந்து மேற்கு புறமாக இருக்கக்கூடிய இந்த வாசல்களாக வந்து இந்த வைரவர் ஆலயத்தை கண்டு தரிசிக்க முடியும் கிட்டத்தட்ட இந்த கும்பாவசம் முடிந்த கையோடு நிறைய வேலைகள் என்ன செய்ய வேண்டி இருக்கும் இந்த ஆலயம் சீரணி நாகபூசணி ஆலயமாக இருப்பதால் நாகபூசணி அம்பாள் ஆலயமாக இருப்பதால் இங்கே நாகத்தை வரைந்திருக்கின்றார்கள் இந்த கும்பாவசத்தை முன்னிட்டு பல நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது இதன் காரணத்தினால் பெரிய மேடை அமைப்பு ஒன்றை செய்திருக்கின்றார்கள் நாளைக்கு நிகழ்ச்சியாக இருக்கும் நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி இருப்பதாக சொல்கிறார்கள் அதற்கான இது ஒரு அரசமரம் அரசமரத்துக்கு கீழே இந்த நாகதம்பிரான் வழிபாட்டை மேற்கொண்டு வருகின்றார்கள் பொதுவாக இந்த நாகதம்பிரிய உருவம் அதாவது இந்த நாகதம்புரான் உருவத்தை வந்து தற்போது விஞ்ஞானத்திலே வந்து டிஎன்ஏ உடைய அந்த அமைப்பாக கருதுகின்றார்கள் அதாவது விஞ்ஞானத்திலே இந்த டிஎன்ஏ கண்டறிவதற்கு முன்பாகவே தமிழர்கள் அதனுடைய உருவத்தை இந்த நாகதம்பிரானாக வழிபட்டிருப்பதாக இப்போது சொல்லிக் கொள்கின்றார்கள் அதாவது டிஎன்ஏ என சொல்லப்படுகின்றது மரபணுக்களின் உருவத்தை நாகதம்பிரானாக வழிபட்டதாக நான் சில இடங்களிலே படித்திருக்கின்றேன் இது அழகு கோபுரங்களுடைய யாகசாலை என இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றது அந்தரத்து அமரரும் வந்துரையும் ஆதி சுந்தர அழகு கோபுரங்கள் யாகசாலை அதாவது எந்தெந்த இடங்களுக்கு குடமுழுக்கு செய்யப்படுவதற்கான குடங்கள் என்பதை இங்கே இவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கிற எழுதி எழுத்து மூலமாக காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள் இது வந்து உற்சவ நாயகியாக எழுந்தருளும் ஸ்ரீ நாகபூஷணி அம்மாள் யாகசாலை அதாவது உற்சவ கால பகுதியில் வந்து ஐம்பொன்னாள விக்கிரகத்தை தான் வீதி விலங்கொண்டு கொண்டு வருவார்கள் அந்த ஐம்பொன்று விக்கிரகத்துக்கு குடமுழுக்கு செய்யப்படக்கூடிய அந்த யாகசாலை தான் இது இதுதான் இந்த ஆலயத்தின் தேர்முட்டி அதை கூட அழகாக வர்ணம் திட்டிருக்கின்றார்கள் இதுதான் இந்த ஆலயத்தின் தேர் இப்போது இந்த முன் வாசலூடாக சென்று உள்ளே என்னென்ன விடயங்கள் இருப்பதை இருக்கிறது என்பதை பார்க்க போகின்றோம் இங்கேயும் கும்பங்களை இருக்கின்றார்கள் இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கு இருக்கின்றது அதாவது பாம்பின் வாயின் ஊடாக எண்ணெய் மட்டும் விடுக வேறு எந்த பொருளையும் ஆகாது அதாவது இந்த பாம்பின் வாயின் எண்ணெய் விடும்போது இங்கே இருக்கக்கூடிய விளக்கு மிக பிரகாசமாக இருக்கின்ற அந்த விளக்கு இதுதான் பிரதான வாயில் நுழைவு வாயில் அதாவது வடக்கு நோக்கிய பிரதான நுழைவு வாயில் அங்கே ஆதி மூலத்திலே அம்பாளை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் எண்ணெய் காப்பு இடம்பெற்றது அதாவது விக்கிரகங்களுக்கு மக்கள் வந்து அடியவர்கள் வந்து எண்ணெயை தமது கைகளால் தொட்டு விக்கிரகங்களுக்கு வைப்பார்கள் எண்ணெய் காப்பு நிறைவு பெற்ற கையோடு நாளைய தினம் கும்பாபசரத்துக்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய அந்த விக்கிரகத்தை தான் நாங்கள் இங்க இருந்து பார்க்கின்றோம் இதுதான் அந்த பிரதானமான கற்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய நாகபூஷணி அம்பாள் முக்கியமான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு பெற்று நாளைய தினம் இந்த ஆலயம் கும்பாபிஷேகத்துக்காக குடமுழுக்காக காத்திருக்கின்றது இது விநாயகருடைய ஜாகசாலை விக்னம் தீர்க்கும் விக்னங்கள் தீர்த்தெருளும் ஸ்ரீ விநாயகர் ஜாகசாலை ஐயா நாளைக்கு எத்தனை மணிக்கு 9 மணிக்கு தான கும்பவசம் அதுக்கு முதல் கலசகம் நடக்குமா இல்ல ஒரே ஏரியா தான் கும்பம் தூக்கி இப்போ ஒவ்வொன்றா ஏரியா ஆ ஒரே ஏரியா சரி எத்தனை குண்டம் ஐயா எத்தனை குண்டம் அப்படி கணக்கு இருக்க ஆ ஆ முப்பத்தி மூன்று பிரி சரி அதாவது பிரதான குண்டத்திலே வந்து முப்பத்தி மூன்று குண்டங்கள் வைத்து வைக்கப்பட்டிருந்தது அதாவது கும்பங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது குழம்புக்கு செய்வதற்காக இது தவிர விநாயகர் உற்சவ காலத்து உண்ணங்களும் ஒவ்வொரு பகுதிகளிலும் வைக்கப்பட்டிருக்கின்ற ஐயா அவர்கள் சொன்னார் நாளைய தினம் இந்த இடத்தை பெரும்பாலும் அடியவர்கள் நிறைத்து காணப்படுவார்கள் எனவே இந்த விடயங்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன் நாளைய தினம் ஏழு மணிக்கு பிற்பாடு நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று நானும் நிறைவனை வேண்டுகிறேன் இந்த இடத்திலிருந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன் மீண்டும் மற்றொரு காணொலியோடு சந்திக்கலாம் நன்றி நண்பர்களே பார்த்தால் தெரியும் இந்த குண்டங்களுக்கு போடுவதற்கான அவிசு பொருட்கள் என்று சொல்வார்கள் இது அனைத்தும் ஒரு மூலிகைகளாக இருக்கின்றது இந்த குன்னங்களில் இருந்து எழுந்திருக்கு எழுந்து வரக்கூடிய அந்த புகையானது ஒரு மூலிகை புகையாக இருக்கின்றது இது பல நோய்களை நோய்களை நீக்குவதாக நமது அதாவது சைவ சமயத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கின்றது வாசலிலே மங்களகரமாக சமூக மரத்தை நட்டிருக்கின்றார்கள் வரவேற்பதற்காக அதாவது எல்லையிலே வந்து நடக்கூடிய ஊர் எல்லையிலே நடக்கக்கூடிய ஒரு விடயமாக இதை பார்க்கலாம் ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்குரிய ஒரு கட்டியங்கூறும் ஒரு விடயமாகத்தான் இவ்வாறான விடயங்கள் காணப்படுகின்றது ஏற்கனவே இந்த காணொலியை நிறைவு செய்துவிட்டு செல்கின்ற வழியிலே இருக்கக்கூடிய அந்த மின் விளக்கு அலங்காரங்களை மாணிக்களை காட்சிப்படுத்தியவாறு காணொலியை முழுமையாக நிறைவு செய்கின்றோம் இங்கே வரக்கூடிய அடியவர்களுக்காக படைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன பொருளாதாரத்தின் கூட ஒரு திருப்தியான விடயமாக இருக்கின்றது சந்தியை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றேன் அதாவது இந்த ஆலயத்துக்கு வருகின்ற சந்திக்கு மிக மிக அருகாவை அமைந்திருக்கின்றது அதாவது யாழ்ப்பாணம் கேரநகர் வீதி இந்த ரீதியிலே சண்டை பாய் சந்திக்கு தான் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய நுழைவு வாயில் நுழைவு பாலை அமைந்திருக்கின்றது எனவே மிக மிக பிரமாண்டமான முறையிலே மிக மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்திலே நாளைய தினம் கும்பாபிஷேகம் இடம்பெற இருப்பதால் இங்கே வரக்கூடியவர்கள் வந்து இந்த முக்கியமான ஒரு கலந்து கொண்டு காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி நண்பர்களே